இன்னைக்கு வரைக்கும் வெறும் வார்த்தைகளா தான் இருக்கு. ஆனா இதுவரைக்கும் தடுப்பு சுவர் அமைக்கப்படவில்லை. அதையும் நிச்சயமாக உறுதியாக இந்த முறை ஜெயிச்சு இந்த பகுதி மக்களுக்கு நாங்கள் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல கர்ம வீரர் காமராஜர் அவர்களால் போடப்பட்ட குமரி மாவட்டத்தில் கிடைத்த தன்னூர் நெய்யார் இடதுகரை கால்வாய் ரெண்டாயிரத்தி நான்குல கேரள அரசு கால்வாய் நீர் விடுவதை நிறுத்திவிட்டது. அந்த தண்ணி கிடைக்காததுனால இங்க கிள்ளியூர் மற்றும் முஞ்சிறை ஒன்றிய பகுதிகளில் பல ஆயிரம் ஏக்கர் விவசாய நிலம் இன்னைக்கு வறண்ட நிலமாக மாறக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. அதனாலதான் இன்னைக்கு கேப்டன் அவர்கள் தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில தமிழகத்துல இருக்கிற அத்தனை நதிகளையும் இணைப்பது நமது தலையாய கடமை என்ற முதல் வாக்குறுதியை இந்த நேரத்துல கருங்கல் பகுதியில் இருக்கிறவங்க எல்லோருக்கும் நான் தெரிவிக்கிறேன். இந்த கூட்டணி தேமுதிக மக்கள் நல கூட்டணி மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்கள் கூட தான் நமது கூட்டணி என்பதை இந்த நேரத்துல நான் சொல்றேன். கன்னியாகுமரி மாவட்டம் படித்த இளைஞர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் என்பதுல மாற்று கருத்து கிடையாது. படித்தவர்களாகிய நீங்கள் நல்லபடியா சிந்திக்கணும். நீங்க ஒண்ணும் படிக்காதவங்க இல்ல. ஐம்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்த திமுகவும் அதற்கு பிறகு மூன்று முறை ஆட்சி செய்த அதிமுகவும் தமிழ்நாடின் வளர்ச்சிக்கோ தமிழக மக்களின் வாழ்க்கைக்கோ எந்த முன்னேற்றத்தையும் செய்யலை என்பதை இவங்க எல்லாருக்கும் தெரியும். இப்ப கூட நான் டாஸ்மாக் கடை அகற்றுறதுக்காக பெண்கள்லாம் சேர்ந்து போராட்டம் நடத்தினாங்க ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. போலீஸ் அதிகாரிகளை வச்சு இன்னைக்கு வன்முறையை கையில எடுத்து போராட்டத்துல ஈடுபட்ட அத்தனை பெண்களையும் அடித்து பத்திரிகைக்காரர்களை அடிச்சு இன்னைக்கு இது போல ஒரு செயல்களை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஜெயலலிதா அவர்கள் இப்போ சொல்றாங்க வாக்குறுதியா, இந்த வாட்டி ஜெயிச்சு வந்த உடனே படிப்படியாக மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்ற முழு பொய்யை மீண்டும் ஒரு வாட்டி ஜெயலலிதா அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு கூட தர்மபுரியில பாருங்க, சட்டசபையில நூத்தி பத்து விதியின் கீழே உட்கார்ந்து அவங்க வாசிப்பாங்கல்ல, அதே போலதான் இன்னைக்கு மீட்டிங்லயும் வாசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நூத்தி பத்து விதியின் கீழே ஜெயலலிதா அவர்கள் அறிவித்த எந்த திட்டமும் தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் ஒரு திட்டம் கூட நிறைவேற்றப்படலை என்பது உங்க எல்லாருக்கும் தெரியும். திமுக காங்கிரஸ் கூட்டணியை பத்தி நாம சொல்லவே தேவையில்லை. இந்தியாவையே தம் உலக அளவுல தலைகுனிவு செய்ய வச்சது இந்த ரெண்டு கூட்டணி தான். டூ ஜி ஊழல், நிலக்கரி ஊழல், காமன்வெல்த் காமன்வெல்த் ஊழல், தமிழ் ஈழ படுகொலை என்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் திமுக காங்கிரஸ் என்பதை நீங்க யாரும் மறந்துடாதீங்க. எனவே இந்த ரெண்டு கட்சிக்கும் சாய்ஸ் எங்களுக்கு இல்லை என்று மக்கள் சொல்லக்கூடாது இனிமேலையும். அதற்காக தான் தமிழ்நாட்டுக்காக தமிழக மக்கள் நலனுக்காக உருவாக்கப்பட்டதுதான் தேமுதிக மக்கள் நல கூட்டணி. திமுக அதிமுகவுக்கு மாற்றாக உருவாக்கப்பட்ட இந்த அணிக்கு மக்களாகிய நீங்கள் பேராதரவு கொடுத்து வெற்றியை தந்து ஒரு மாபெரும் சரித்திரத்தை இந்த தேர்தலில் நாம உருவாக்கணும் சொல்லி உங்க எல்லார்கிட்டயுமே நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஏன்னா இந்த நாட்டை முன்னேற்ற வேண்டியது நம்ம ஒவ்வொருவருடைய கடமை. இங்க லஞ்சம் ஊழலை தவிர வேற எந்த ஒரு இது டெவலப்மெண்ட்டும் நம்ம பார்க்கல. தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தி நாலு துறை இருக்கு. முப்பத்தி நாலு துறையிலுமே ஊழல் மட்டும்தான் இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு தேர்தல் நேரம் வர்றப்ப ஓட்டுக்கு காசு கொடுக்கிற வரோம்னு சொல்றாங்களே, யாருடைய காசு அது என்று ஒரு செகண்ட் நீங்க யோசிச்சீங்கன்னா இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஒரு முட்டாளை நம்ம மக்களை செய்துகிட்டு இருக்காங்க என்பது உங்களுக்கு புரியும். லஞ்சம் ஊழல் செஞ்சு பல ஆயிரம் கோடி ஊழல் பண்ண காசை தேர்தல் நேரம் வரும் பொழுது மட்டும் ஓட்டுக்கு காசு என்று சொல்லி ஏமாற்றி, இலவசங்களை கொடுத்து ஏமாற்றி தமிழ்நாட்டையும் தமிழக மக்களையும் முன்னேற விடாமலேயே செய்துட்டாங்க திமுக அதிமுக. அதனாலதான் சொல்றேன், போதும் இலவசங்களுக்கும் ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போடுற கலாச்சாரத்தை இந்த தேர்தலோட ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம். ஒரு வாய்ப்பை மக்கள் நல கூட்டணி தேமுதிகவுக்கு கொடுத்து பாருங்கள். இந்த நாட்டை இந்தியாவின் முதன்மையான நாடாக நிச்சயமாக நம்மால மாற்ற முடியும் என்ற உறுதியோடு நாங்க இருக்கோம். மீனவர்களுக்கு அறுபது வயது தாண்டினவங்களுக்கு ஒரு கேப்டன் முதல் வாக்குறுதியாக மாதந்தோறும் ஓய்வூதியத்தை அறிவிச்சிருக்கார். இது வரைக்கும் இது யாருமே சொல்லல. அதே போல கச்சத்தீவை மீட்டெடுப்போம் என்ற வாக்குறுதியை உங்களுக்கு சொல்றோம். அதே போல இந்த தொகுதியில மக்களுக்கு வேண்டிய அனைத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுப்போம். படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவதுதான் கேப்டனுடைய முதல் லட்சியம் என்பதையும் இந்த நேரத்துல படித்த அதிகமாக இளைஞர்கள் இருக்கு இந்த மாவட்டத்துல, அதை நான் பதிய வைக்கணும்னு சொல்லி நான் சொல்றேன். சுதந்திர போராட்டத்துல தியாகிகள் போராடினாங்க, எதுக்கு? வெள்ளையர்களே வெளியேறுன்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு நாம எல்லாரும் சேர்ந்து தமிழ்நாட்டுல இந்த இரண்டு கொள்ளையர்களை கொள்ளையர்களே வெளியேறுங்கள் தமிழகத்தை விட்டு என்று சொல்லி அகற்றக்கூடிய ஒரு சுதந்திர போர் மீண்டும் தமிழ்நாட்டில் வந்திருக்கிறது என்பதை யாரும் மறந்துடாதீங்க. அது சுதந்திர போர். இது தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கும் ஊழலைக்கு மிஞ்சிய அடுத்த போர் என்பதை நீங்க மறந்துடாதீங்க. சுதந்திர போர்ல நம்ம எல்லாம் பங்கேற்க முடியல. அட்லீஸ்ட் இப்ப நடக்க போற தர்மத்துக்கும் அதர்மத்திற்கும் நடக்கிற போர்ல நீங்க எல்லோரும் எங்களோட கரம் கோர்த்து இந்த போர்ல நீங்களும் பங்கேற்று ஒரு வரலாற்றை உருவாக்கியதுல நீங்களும் நிச்சயமாக இடம் பெற வேண்டும் என்று உங்க எல்லாரையுமே பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். இங்க ரப்பர் அதிகமா இருக்கு. ஆனா ரப்பருக்கான தொழிற்சாலைகளோ அதற்குரிய வேலை வாய்ப்போ இது வரைக்கும் யாராவது உருவாக்கி கொடுத்திருக்கிறார்களா என்றால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. இங்க எந்த முன்னேற்றமும் கிடையாது. இப்ப எல்லா சாலை பூரா நான் கடந்து வர ரோடு ரோடாவா இருக்கு. நல்ல சாலை வசதி இங்க இல்ல, நல்ல பஸ் வசதி கிடையாது, நல்ல கரண்ட் வசதி இங்க கிடையாது, குடி தண்ணீர் இங்க கிடையாது, விவசாயம் இல்லை.
கன்னியாகுமரிக்கு இதோட இந்த பத்து வருஷம் எத்தனையோ வாட்டி நாங்க வந்து போயிட்டோம். பொதுக்கூட்டம், மாநாடு, மக்களுக்கு மக்கள் பணி, தேர்தல் நேரங்கள் என்று நாங்கள் வராத பகுதியே தமிழ்நாட்டில் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவு அத்தனை பகுதிக்கு நாங்க நேரடியா வந்திருக்கோம். தமிழ்நாட்டில் எந்த பகுதியில மக்களுக்கு என்ன தேவை என்பதை நாங்க நன்கு உணர்ந்து இருக்கிறோம். ஒரு வாய்ப்பை கேப்டனுக்கும் மக்கள் நல கூட்டணிக்கும் மக்களாகி நீங்கள் அனைவரும் தரணும். நிச்சயமாக தமிழ்நாட்டை இந்தியாவின் முதன்மையான மாநிலமாக நம்மால் உறுதியாக மாற்ற முடியும் என்ற உறுதியை உங்க எல்லோருக்குமே நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட், லஞ்ச ஊழல் இல்லாத ஆட்சி, நதிகளை இணைப்போம், வேலை வாய்ப்பை உருவாக்குவோம், பெண்கள் இருபத்தி அஞ்சு லட்சம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு. அது மட்டுமில்லை, ரேஷன் பொருள் வீடு தேடி வரும் என்று சொன்ன முதல் தலைவர் நமது கேப்டன் அவர்கள் தான். இன்னைக்கு ரெண்டு கடையில தான் கூட்டம் அதிகமா இருக்கும். பெண்கள் கூட்டம் எங்க அதிகம்னா ரேஷன் கடை, ஆண்கள் கூட்டம் எங்க அதிகமா இருக்குன்னா டாஸ்மாக் கடை. இந்த ரெண்டு கடையில இருக்கிற கூட்டத்தை உடனடியாக நாம அகற்றணும். இதுதான் கேப்டனுடைய முதல் லட்சியம், கொள்கை. எனவே நிச்சயமாக டாஸ்மாக்கை படிப்படியாக குறைத்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களை காப்பாற்ற வேண்டியது நமது தலையாய கடமை என்பதை உறுதியா சொல்றேன். இந்த வாக்குறுதியை ஜெயலலிதாவோ கலைஞரோ சொன்னால் நிச்சயம் மக்கள் நம்பி ஏமாற மாட்டாங்க என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஏன்னா அஞ்சு வாட்டி நீங்க கலைஞருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கீங்க, மூணு வாட்டி ஜெயலலிதாக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்திருக்கீங்க. ஏன் அந்த வாட்டிலாம் அவங்க செய்யல என்ற கேள்வியை உங்க முன்னாடி நான் வைக்கிறேன். இத்தனை வாட்டி வாய்ப்பு கொடுத்தோம், செஞ்சாங்களா? இன்னைக்கு இதுக்கப்புறம் புதுசா வந்து மட்டும் என்ன செய்ய போறாங்க அவங்க? ஏன் கேப்டனுக்கும் மக்கள் நல கூட்டணிக்கும் நாம ஒரு வாய்ப்பு தரக்கூடாது என்று நீங்கள் சிந்திக்கணும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து கேட்கிறேன். ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. கொடுத்தாதானே கேப்டன் வந்து என்ன மக்களுக்கு செய்வார் என்பது உங்களுக்கு தெரியும். நீங்க வாய்ப்பே கொடுக்காம நீங்க ஜெயிக்க வைக்காமயே இருந்தா எப்படி வந்து நாங்க உங்களுக்காக உழைக்க முடியும் என்பதை நீங்க உணரணும். இன்னைக்கு நாங்க துணிஞ்சு இன்னைக்கு எத்தனை கூட்டணி கேப்டனை கூப்பிட்டாலும் எல்லாத்தையும் புறம் தள்ளி தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் எது நல்லது என்று சிந்திச்சு இன்னைக்கு மக்கள் நல கூட்டணியோட கேப்டன் கை கோர்த்திருக்கார். லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்கள், கரைபடியாத கரங்களுக்கு சொந்தமானவங்க. இன்னைக்கு எல்லா லீடர்ஸையும் பாருங்க, முன்ன பாண்டவர் அணியா இருந்துச்சு, இப்ப ஆறுமுக நாயர்களாக இருக்காங்க. அதனால சொல்றேன், ஆறுமுகம் இனி எப்பவுமே ஏறுமுகம் தான். அதனால மாற்றம் நிச்சயம் ஏற்றத்தை கொடுக்கும் என்பதில் நீங்கள் அனைவரும் உறுதியாக இருந்து மாற்றத்தை தரணும். உறுதியாக தமிழ்நாட்டை இந்தியாவில் எல்லா விதத்திலையும் முன்னேற்ற வேண்டியது எங்களுடைய கடமை என்பதை தெரிவித்துக் கொண்டு, எல்லாரும் வாய்ப்பு தருவீங்களா கேப்டனுக்கு? மாற்றத்தை தருவீங்களா?
வரணும்னு யாராவது நினைக்கிறீங்களா? அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னு நீங்க யாராவது நினைக்கிறீங்களா? தயவு கூர்ந்து உங்கள் வீட்டு பெண்ணா உங்களுக்காக நான் கேட்கிறேன், ஒரு மாத்தி இந்த வாட்டி மாத்தி ஓட்டு போட்டு பாருங்க. இந்த தமிழ்நாடு நாங்களே முன்னிருந்து எந்த அளவு முன்னேற்றி இந்தியாவுல முதன்மையான மாநிலமாக எல்லா துறையிலும் முன்னேற்றுவோம் என்ற உறுதியை இந்த நேரத்துல உங்க எல்லோருக்குமே நான் தெரிவிக்கிறேன். அதனால கேப்டனை நம்பினவங்க இது வரைக்கும் யாரும் சோட போனது இல்ல. துளசி கூட வாசம் மாறும், நம்ம தவசி வார்த்தை மாறியதாக சரித்திரமே கிடையாது. உறுதியாக கேப்டனை நம்பின அத்தனை பேர் இன்னைக்கு நல்லா தான் இருக்காங்க. அவரை தான் இன்னைக்கு துரோகம் பண்ணிட்டு ஏமாத்திட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா கேப்டன் இது வரைக்கும் யாருக்கும் துரோகமும் நினைச்சது இல்ல, யாருக்கிட்டையும் அஞ்சு பைசா கை நீட்டி வாங்கினது இல்ல. அதனால யார்கிட்டயும் காசு வாங்கணும், ஊழல் பண்ணணும், அது மூலமா இனி நாங்க எங்க வாழ்க்கையை செழிப்பாக்கணும்ன்ற அவசியம் எங்களுக்கு இல்லை என்பதை உறுதியாக உங்களுக்கு நான் சொல்றேன். கேப்டனுக்கு முதலமைச்சராக என்ன தகுதி இருக்கு, இந்த கூட்டணியால முடியுமா என்ற கேள்வி உங்க எல்லார் மனசுல இருக்கலாம். அதுக்கும் நான் ஒரு உதாரணத்தை சொல்றேன். மக்கள் காசை திருடுறவங்களுக்கு ஒருத்தருக்கு அஞ்சு வாட்டியும் ஒருத்தருக்கு மூணு வாட்டியும் வாய்ப்பு கொடுத்திருக்கிறீங்களே, தான் சம்பாதிச்ச காசை மக்களுக்கு கொடுக்கிறவருக்கு இதை விட என்ன தகுதி வேண்டும் என்பதை உங்க எல்லோருக்குமே நான் சொல்றேன். தான் சம்பாதிச்ச காசை மக்களுக்கு தான் கேப்டன் கொடுத்திருக்க, மக்கள் காசை என்னைக்கு கேப்டன் எடுத்ததில்லை. இந்த ஒரு தகுதி போதும் ஒரு நல்ல முதல்வர் தமிழகத்திற்கு வந்திருக்கிறார் என்பதை உங்க எல்லாருக்கும் நான் உறுதியா சொல்றேன். அதனால திமுகக்கு சாய்ஸ் இல்லைன்னு அதிமுக, அதிமுக சாய்ஸ் இல்லைன்னு திமுக போட்ட காலம் போதும். உங்களுக்காக உருவாக்கப்பட்டது தேமுதிக மக்கள் நல கூட்டணி. திமுக அதிமுகவுக்கு மாற்றாக இந்த நல்ல வாய்ப்பை நீங்க எல்லோரும் பயன்படுத்தி கொண்டு மாற்றத்தை தரணும் சொல்லி உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். மாற்றத்தை தருவீங்களா? இளைஞர்களே, மாணவர்களே, பெண்களே, புது வாக்காளர்களே, நல்ல சிந்திங்க, மாற்றத்தை தாருங்கள். அந்த மாற்றத்தின் மூலம் உறுதியாக நமது தமிழ்நாட்டை இந்தியாவின் உண்மையான மாநிலமாக மாற்றுவோம் என்று தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் இங்க வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக்